வென்யூ வாங்குற காஸ்ட்டுக்கு உங்களால் கிரெட்டா வாங்க முடியும்னு சொன்னால் நம்ப முடியுதா? பா, கிரெட்டால பேஸ் மாடல் தான் கிடைக்கும், ஃபீச்சர்ஸ்லாம் ஒன்றும் இருக்காது அப்படிங்கிறீங்களா? Creta base model என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னா கிரெட்டாவோட பேஸ் மாடல் இ வேரியன்ட் தான் இருந்துட்டு இருக்கு. இது இ வேரியண்ட்டா அப்படிங்கிறீங்களா? எஸ், இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஆக்சரிஸ்லாம் வந்து போட்டு ஓரளவுக்கு டாப் மாடலில் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குமோ அதை எல்லாத்தையும் இந்த காரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் பேஸ் மாடல்லே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீச்சர்ஸோட தான் கிரெட்டாவோட பேஸ் மாடல் இ வேரியன்ட் இருக்குது. ஸோ இன்னைக்கான வீடியோவில் கிரெட்டா பேஸ் மாடல் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் ஆக்சரிஸ் போட வேண்டியதாக இருக்கும், அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு உதவுனது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடில் இருக்கக்கூடிய கார் பிளஸ் ஆக்சரிஸ் தான் நமக்கு வந்து உதவி இருக்காங்க. அவங்களுக்கு ஆக்சரிஸ்க்காக இந்த பேஸ் மாடல் கிரெட்டா பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு. ஸோ அதில் இதில் மாட்டியிருக்க எல்லா ஆக்சரிஸும் இவங்க பண்ணது தான். நீங்கள் உங்கள் காருக்கு ஆக்சரிஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புனீங்க அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட காருக்கு ஹெட்லைட்டாக இருக்கட்டும், க்ரூஸ் கண்ட்ரோலாக இருக்கட்டும், இது எல்லாமே நான் இங்கே தான் வந்து மாற்றினேன். நீங்கள் உங்கள் காரில் ஹெட்லைட்டோ இல்லை க்ரூஸ் கண்ட்ரோலோ இல்லை ரியர் ஏசி வென்ட்டோ இல்லை எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் மிரர் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறதா இருக்கீங்க அப்படின்னா ஸோ எனக்கு பின்னாடி தெரியக்கூடிய ஈரோடு கார் ப்ளஸ் ஆக்சரிஸை மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களோட நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், லொக்கேஷனுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க கிரெட்டா பேஸ் மாடல் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்ப்போம். ஓகே வீலர்ஸ், பேஸ் மாடலோட எக்ஸ்ஷோரூம் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வருது பெட்ரோலோட பேஸ் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அண்ட் டீசல் ரெண்டே ஆப்ஷன் தான் வரும். பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் என்ஏ பெட்ரோல் இன்ஜின், டிஜிடிஐ வராது. ஸோ பெட்ரோலோட பேஸ் மாடலோட எக்ஸ்ஷோரூம் காஸ்ட் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். டீசல் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் இதோட எக்ஸ்ஷோரூம் காஸ்ட் அப்படிங்கிறது வருது. இதே நான் சொல்கிற ப்ரைஸ் டிசம்பரோட ப்ரைஸிங் தான். இப்போ ஜனவரியில் ப்ரைஸ் அப்டேட் ஆயிருந்துச்சு அப்படின்னா கீழே உங்களுக்கு அப்டேட்டட் ப்ரைஸாக வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். இதே ஆன் ரோட் காஸ்ட் பெட்ரோல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதிமூன்றரை லட்ச ரூபாய்க்கு உங்களால் பேஸ் மாடல் வாங்க முடியும். இதே டீசல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா ஆன் ரோட் விலையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து பேஸ் மாடல் வாங்க முடியும். இந்த ப்ரைஸிங் அப்படிங்கிறது உங்களுக்கு வென்யூவோட டாப் எண்ட் வாங்குற காஸ்ட்டுக்கு இந்த கிரெட்டாவோட பேஸ் மாடலாக வாங்க முடியும். வாங்க கிரெட்டா பேஸ் மாடல் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன் பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வெஹிக்கிளோட இன்ஜின் ஆப்ஷனை பற்றி தெரிஞ்சுப்போம். இதில் ஒரு one point five litre N A petrol engine பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி one point five litre C R D I diesel engine பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. என்ஏ பெட்ரோல் இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு சிசி கொண்டது, நூற்றி பதினஞ்சு பிஎஸ் பவரும் நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு என்எம் ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட இதை ஆஃபர் பண்ணுறாங்க. இதே டீசல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு சிசி கொண்ட இன்ஜின், அதிகபட்சமாக நூற்றி பதினாறு பிஎஸ் பவரும் இரநூத்தி ஐம்பது என்எம் ஆஃப் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. இதுலேயும் சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து கொடுக்குறாங்க. பெட்ரோல் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக மைலேஜ் வந்து எதிர்பார்க்கலாம். டீசல் பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாங்க, ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் ஆவரேஜாக மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லலாம் இந்த வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும்.
நைன்டி பர்சன்டேஜ் பீப்புள் கிரெட்டால பார்த்தீங்க அப்படின்னா டீசலுக்காக தான் வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய டீசல் யூசர்ஸை நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஏன்னா டீசல் இன்ஜின்ஸே பதினெட்டு சதவீதம் தான் இந்தியன் மார்க்கெட்டில் விற்கிது. அதில் அதிகமான இடத்த பிடிக்கக்கூடியது கிரெட்டாவோட டீசலாக தான் இருக்கும். ஸோ நம்ம கூட இருக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் மாடல் தான் நம்ம கூட இங்கே இருந்துட்டு இருக்கு. ஸோ வாங்க இதோட எக்ஸ்டீரியரில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிப்போம். நான் பேஸ் மாடலில் என்னெல்லாம் வருங்கிறத சொல்கிறேன், அண்ட் இந்த வெஹிக்கிள் என்னெல்லாம் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஹெட்லைட் விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து டிஆர்எல்ஸ் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இண்டிகேட்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. டிசைனாக பார்க்க ரொம்பவே நல்லாவே இருக்குது. ஹெட்லைட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பம்பர்லேயே ஹெட்லைட் வந்து மவுண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஹாலோஜன் ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வரும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாலோஜன் லைட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இந்த காரில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரொஜெக்டர் லைட்டும் எல்இடியில் வந்து மாற்றிருக்காங்க. கீழே வரக்கூடிய அந்த ஹாலோஜன் லைட்டுமே எல்இடியில் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இது வந்து வார்ம் ஒயிட்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால நைட் டைம் விசிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா பெட்டராகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ஸ்கிப் லைட்ஸ் வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிரில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு கிரே ஃபினிஷ்ல இருக்கக்கூடிய கிரில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நிறைய பேருக்கு ரொம்ப அடிக்கிற மாதிரி குரோம் இருந்தால் வந்து பிடிக்காது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பேஸ் மாடல் இதுவே வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல ரெட் கலர் இருக்கே, இது என்லைனா அப்படின்னு வந்து கேட்பீங்க. ஆக்சுவலாக இது என்லைனில் வர மாதிரி ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்லைனில் இருக்கிற மாதிரி அந்த ரெட் கலர் ஸ்டிக்கர் வந்து பண்ணியிருக்கும் போது இது வந்து ஒரு என்லைனோ அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை வந்து கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்லுவேன். பைக்கோட டைமென்ஷன் விஷயத்துக்கு வருவோம். ஸோ இதோட லென்த் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது எம்எம்ஓ. ஸோ அகலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு எம்எம்ஓ, ஹைட்டு ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு எம்எம், வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்து எம்எம் பார்த்தீங்கன்னா வீல் பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிளோட வீல்ஸ் விஷயத்துக்கு வருவோம். இந்த வெஹிக்கிளில் பேஸ் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. ஸ்டீல் வீல் வித் வீல் கப்போட தான் வந்து வரும். பட் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா என்லைனில் இருக்கிற மாதிரி ஒரு ஆர் செவன்டீன் அலாய் வீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து போட்டிருக்காங்க. இரநூத்தி பதினஞ்சு பார் அறுபது ஆர் செவன்டீன் அலாய் வீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து போட்டிருக்காங்க. அலாய் வீல்ஸ் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அலாய் வீல்ஸ் வந்து மாற்றிக்கலாம். பட் பேஸ் மாடலில் வீல் கப்போடே போதும் அப்படின்னா நீங்கள் வீல் கப் வந்து எடுத்துக்கலாம். அலாய் வீல்ஸோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது முப்பத்தாயிரம் ரூபா விலையில இருந்தே நல்ல ஒரு குவாலிட்டியான அலாய் வீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து வாங்க முடியும். இது வந்து ஓஜி அலாய் வீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து போட்டிருக்காங்க. இந்த அலாய் வீல்ஸுக்கு தகுந்த டயர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கான்டினென்டலோட டயர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். அப்படியே வெஹிக்கிளோட சைட் ப்ரொஃபைலுக்கு வருவோம். ஆக்சுவல் பேஸ் மாடல் காரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இவங்க அந்த இண்டிகேட்டரை எடுத்துட்டு ஒரு சின்னதாக ஒரு பேஜிங் மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கு. அதே மாதிரி மிரர் விஷயத்துக்கு வருவோமே. மிரர் பார்த்தீங்க அப்படின்னா மேனுவலி அட்ஜஸ்டபிள் மிரர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் மாடலில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இது வந்து பாடி கலர்ல இருக்கிற மாதிரி வந்து வடிவமைச்சிருப்பாங்க. பாடி கலர் மிரர்ஸ் உங்களுக்கு பேஸ் மாடல்லே வந்து கிடைச்சிரும். யூஸ்வலாக பேஸ் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் ஃபினிஷ், அதுவும் மேட் பிளாக்ல இருக்கிற மாதிரியான ஒரு ஃபினிஷ் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் Base model கிரெட்டால பார்த்தீங்க அப்படின்னா பாடி கலரில் இருக்கக்கூடிய மேனுவல் அட்ஜஸ்டபிள் மிரர்ஸ் வந்து கிடைச்சிரும். பட் இந்த காரை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் வந்து எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் மிரர் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க. வித் ஆட்டோ ஃபோல்டபுள் ஃபங்க்ஷன் இருக்கிற மாதிரி இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. நான் அப்படியே உங்களுக்கு வந்து லாக் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். ஸோ பார்த்தீங்களா, நான் அன்லாக் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஆஃப்டர் மார்க்கெட்டில் ஃபிட் பண்ணால் வேரண்டி கிளைம் ஆகாதே ப்ரோ அப்படின்னு வந்து கேட்பீங்க. ஆக்சுவலாக ஒரிஜினல் ஓஇஎம்மோட ஸ்பேர்ஸை தான் இவங்க வந்து இந்த காருக்கு வந்து பயன்படுத்திருக்காங்க. வெறும் பிளக் அண்ட் பிளேலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒர்க் ஆகும். அதனால வேரண்டி கிளைம் ஆகாதோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு வேணாம். வேரண்டிக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ப்ராடக்டை வந்து உங்களுக்கு இன்ஸ்டால் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பாடி கலரில் இருக்கக்கூடிய மிரரை வந்து பிளாக் கலருக்கு வந்து பெயிண்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த காரில் ரூஃப் ரயில் வந்து வராது பேஸ் மாடலில். பட் இந்த காரில் ரூஃப் ரயில் அதுவும் பியானோ பிளாக்ல இருக்கிற மாதிரி கலர் பண்ணி இதில் வந்து மாற்றிருக்காங்க. ஏன்னா ஒரு டாப் எண்ட் கார் மாதிரியான ஒரு ஃபீலை வந்து கொடுக்கணும்ல. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்லைனில் இருக்கிற மாதிரி அந்த ரெட் கலர் ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. அண்ட் பேஸ் மாடல் காராக இருந்தாலும் ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாக் கலர் கிளாடிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவேன். வீல் ஆர்ச்சாக இருக்கட்டும், ரன்னிங் போர்டாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேண்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் பாடி கலரில் ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். பாடி கலரில் பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லாக் அன்லாக் பண்ணும்போது ஹாரன் அடிக்கிறது கேட்டிருப்பீங்க. இது வந்து ஆக்சரிஸாக தான் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஹாரன் பார்த்தீங்கன்னா ஆக்சரிஸ் தான். ஸோ இதான் வெஹிக்கிளோட சைட் ப்ரொஃபைலு. உண்மையிலே இந்த சைட் ப்ரொஃபைல் இந்த அலாவில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாப் அண்ட் கார் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லுவேன். அப்படியே வாங்க வெஹிக்கிளோட ரியர் ப்ரொஃபைலுக்கு வருவோம். ஸோ ரியர் ப்ரொஃபைலில் பார்த்தீங்க அப்படின்னா என்னப்பா அது ஸ்பாய்லர் இது அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த ஸ்பாய்லர் ஆக்சுவலாக அந்த பேஸ் மாடலில் வந்து வராது. ஸோ இதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு பேஸ் மாடலில் எப்படி இருக்குன்றதை நான் இமேஜ் காட்டுறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். இவங்க என்லைனோட ஸ்பாய்லர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அது கொடுத்துருக்கனால இதோட டிசைனே பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துலையும் அந்த ரெட் கலர் ஸ்டிக்கர் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கிப் லைட்ஸ் வந்து உங்களுக்கு பேஸ் மாடலே வந்து கிடச்சிரும். அண்ட் டாப் மாடல் போனாலும் இதே டெய்ல் லைட்ஸ் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பேஸ் மாடலில் இருக்கக்கூடிய டெய்ல் லைட் தான் உங்களுக்கு டாப் மாடல் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கனெக்டட் டெய்ல் லைட்டாக டிசைன் பண்ணியிருக்கிற விதம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அப்படியே நம்ம பூட் விஷயத்துக்கு வருவோம். ஸோ பூட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிமோட்லேயே வந்து ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இதுலேயே அன்லாக் ஹோல்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூட் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இங்கே வந்து பார்க்கலாம் பூட் ஸ்பேஸ் ஒரு நானூற்றி முப்பத்தி மூணு லிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து பூட் ஸ்பேஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் என்னப்பா கழட்டி வச்சிருக்காங்களே அப்படிங்கிறீங்களா? ஸோ நான் சொன்னேன்ல மேனுவலி அட்ஜஸ்டபிள் மிரர் தான் வரும்னு, அதோட நாபு இது. ஸோ அதை வந்து கழட்டி வச்சிருக்காங்க.
அதே மாதிரி உங்களுக்கு எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் மிரர் வராது அப்படின்னு ஒன்று சொன்னேன்ல, ஸோ அதை பாருங்கள். இது வந்து ஃபோர் டோர் பவர் விண்டோ இருக்கும், பட் எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் இருக்காது. அந்த பேனலை வந்து ஓஇஎம்ல வந்து வாங்கி மாற்றிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு உள்ளே போகும்போது காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு நானூற்றி முப்பத்தி மூணு லிட்டர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பூட் ஸ்பேஸ் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஒரு அஞ்சு பேர் பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான பூட் ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ஒரு காருன்னு சொல்லுவேன் இந்த காரை பொறுத்த வரைக்கும். ஸ்டோரேஜ்லாம் இந்த காரை வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஸோ அதே மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்சல் ட்ரே வந்து இருக்காது. ஸோ இதில் வந்து பார்சல் ட்ரேவும் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க. பேஸ் மாடலில் உங்களுக்கு பார்சல் ட்ரே வந்து கிடைக்காது. ஸோ வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் அலாய் வீல்ஸ் இவங்க மாற்றிருக்கனால இது கண்டிப்பாக ஒரு டாப் அண்ட் ஃபீலை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லுவேன். பட் base model வாங்கினா நான் அலாய் வீல் தான் மாற்றணுமா அப்படிங்கிறது கிடையாது. பட் உங்களோட விருப்பம் தான். இந்த அலாய் வீலு, இந்த ஸ்பாய்லர், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லுவேன். பட் இருந்தாலும் இந்த காரை வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு டாப் எண்டில் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குமோ அது எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த எல்இடி ஹெட்லைட்டாக இருக்கட்டும், அலாய் வீல்ஸாக இருக்கட்டும், அது மாதிரி எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் மிரராக இருக்கட்டும், ரியரில் ஸ்பாய்லர் மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு base model எடுக்கிறீங்க அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்டீரியர்ல எந்த டச்சும் நீங்கள் வந்து பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஹெட்லைட்டோட பவர் பத்தலைன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு எல்இடி ஹெட்லைட் போய்க்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஸோ இது வந்து வார்ம் ஒயிட் தான். அதனால எய்த்தாப்பில் வரவங்களுக்கு எதா டிஸ்டர்பன்ஸாக இருக்குமான்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நான் பர்சனலாக என் காரில் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ இதான் வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர். எக்ஸ்டீரியரில் base model என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் வரும் அண்ட் இவங்க என்னெல்லாம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டேன். வாங்க நம்ம அப்படியே இன்டீரியருக்கு போவோம். ஸோ இன்டீரியர், ஸோ அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை வந்து காமிச்சிடுறேன். டோரில் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து காமிக்கலாம் அப்படின்னு வந்து இருக்கேன். நீங்கள் பார்க்கலாம், எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள் மிரர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஓஇஎம்மோட சேம் ஸ்பேர் தான், ப்ளக் அண்ட் பிளேல வந்து ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் பயப்பட வேண்டியதில் வாரண்டி பிரச்சனைகள் வருமோ என்ன அப்படின்னு. அதே மாதிரி பாட்டில் ஹோல்டர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கப் ஹோல்டர், பாட்டில் ஹோல்டர்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாமே பிளாஸ்டிக் தான், ஹார்ட் பிளாஸ்டிக் தான். தேவைப்பட்டால் இந்த இடங்கள்லாம் வந்து லெதர் ஃபினிஷ் இருக்கிற மாதிரியும் உங்களால் வந்து பண்ணிக்கவும் முடியும். ஸோ ஸ்பீக்கருக்கான கிரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ இதான் வெஹிக்கிளோட இன்டீரியர். நீங்கள் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். ஸோ உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு பார்க்குற விஷயம் என்னவா இருக்குன்னா இந்த ஸ்டேரிங்காக தான் இருக்கும். ஏன்னாப்பா ஸ்டேரிங்கில் இவ்வளோ கண்ட்ரோலர்ஸ் இருக்கே, பேஸ் மாடலில் இவ்வளோ வருமானு கேட்பீங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் மாடலில் இவ்வளோ கண்ட்ரோலர்ஸ் வந்து வராது. இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஹியூண்டாயோட கிரெட்டா பயன்படுத்துறீங்க அப்படின்னா க்ரூஸ் கண்ட்ரோலுக்காக நீங்கள் அடுத்த வேரியண்ட்டோ இல்லை டாப் வேரியண்ட்டோ போகணுன்ற அவசியம் கிடையாது. இதுலேயே உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ஃபிட் பண்ணிக்கவும் முடியும். அதே மாதிரி இதில் வந்து உங்கள் பேஸ் மாடலாக இருந்தாலும் இதில் பார்க்கலாம் டில்ட்டு வந்துடும். அதே மாதிரி டெலஸ்கோப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துறாங்க. So tilt and telescope steering பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நான் அப்படியே டேஷ்போர்டோட இந்த சைடு வரேன். ஸோ இதில் நீங்கள் வந்து பார்க்கலாம், auto start stop, traction control, ஹெட்லைட்டோட level adjust வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி வந்துட்டு இங்கே வந்து இருக்குது. ஸோ நான் கீ வந்து சொல்லிடுறேன். ஃபோல்டபுள் கீ வந்து கொடுத்துருக்காங்க. Lock unlock and boot open function வந்துடும். ஸோ இதுதான் உங்களுக்கு பேஸ் மாடலே கிடைக்கக்கூடிய கீ. நான் அப்படியே போட்டு ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இதுதான் கிளஸ்டர். உங்களுக்கு தெளிவாக தெரியுதான்னு தெரியல.
Device and activate your warranty.
ஒரு ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்டரில் டிஎஃப்டி கிளஸ்டர் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதில் tyre pressure monitoring system indicate வந்து பண்ணுது. ஸோ இதில் பூட் ஓப்பன் ஆயிருக்கு எல்லாமே வந்து ஈஸியாக காட்டுற மாதிரியான ஒரு கிளஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். டிஎஃப்டி கிளஸ்டர் தான் உங்களுக்கு வந்து ஒரு பேஸ் மாடல் மாதிரி ஒரு ரொம்ப பேசிக்கான ஒரு ஃபீலை வந்து கண்டிப்பாக அந்த கிளஸ்டர் வந்து கொடுக்காது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அப்படியே சைடில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம், ஓஇஎம்ல வர மாதிரி ஒரு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டிருக்காங்களே அப்படின்னு வந்து பார்க்கலாம். பட் இது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இது நீங்கள் அப்படி பாருங்களேன், ஒரு ஆக்சரிஸாக ஃபிட் பண்ண மாதிரி கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரியவே தெரியாது. இது பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி ஃபிட்டடாக வரக்கூடிய ஒரு மியூசிக் சிஸ்டம் மாதிரியே தான் இது வந்து இருக்கும். லைக் ஒரு டாப் அண்ட்லாம் போனால் என்ன மாதிரி இருக்குமோ அது மாதிரி மியூசிக் சிஸ்டம் மாதிரி தான் இது வந்து இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் பேங்க் பிராண்டோட ஒரு மியூசிக் சிஸ்டம். இது வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் கிரெட்டா, கிரெட்டாக்குனே உள்ள ஒரு மியூசிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கிரெட்டாவோட இங்கே இருக்கக்கூடிய அந்த பேனலை கழட்டிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மியூசிக் சிஸ்டமை உங்களால் வந்து மாற்றிக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து கிரெட்டாக்காக எக்ஸ்க்ளூசிவாக உள்ள ஒரு music system and three sixty சப்போர்ட்டோட உள்ள ஒரு மியூசிக் சிஸ்டம் தான். நான் அப்படியே கேமராவை ஃபிட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேனே. த்ரீ சிக்ஸ்டி கேமரா அந்த பாருங்கள். ஸோ இதில் உங்களுக்கு கிளார் அடிக்குதான்னு தெரியல. ஸோ த்ரீ சிக்ஸ்டி கேமராவோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த காரில் த்ரீ சிக்ஸ்டியும் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக ஏசி வெண்ட் விஷயத்துக்கு வருவோம். உங்களுக்கு மேனுவல் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஏசி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசியோட லெவலாக இருக்கட்டும், மோடு இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும், டெம்பரேச்சர் இங்கே இருக்குது. ஸோ இந்த தான் ஏசிக்கான கண்ட்ரோல். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது, டுவெல் வோல்ட்டுக்கான சாக்கெட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டம்மியுமே இருக்குது, தேவைப்பட்டால் யூஎஸ்பி வந்து போர்ட் வந்து போட்டுக்கவும் முடியும். ஸோ இங்கே மொபைல் ஃபோன் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுலேயே ரப்பர் மெட்டீரியல் இருக்கனால தாராளமாக வந்து வைக்கலாம். ஸோ க்ளோ பாக்ஸ் விஷயத்துக்கு வருவோம். ஸோ இதில் தான் அந்த யூஎஸ்பி போர்ட் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய சன்கிளாஸ் ஹோல்டர், இந்த எல்இடி லைட் எல்லாமே வந்து ஆக்சரிஸாக தான் வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பேசிக் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து வெறும் எம்டியாக தான் வந்து இருக்கும். கேபின் லைட் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கேபின் லைட் சென்டரில் இருக்கிற மாதிரி இந்த காரில் வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆக்சரிஸாக தான் இந்த காரில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வெஹிக்கிளோட பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா கேபின் லைட் கொடுத்துருக்காங்க, அதுவும் எல்இடியாக வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்டரோட வந்து கிடச்சிரும். பட் இந்த காரில் சீட் கவர் வந்து போடலை. பட் தேவைப்பட்டால் நீங்கள் சீட் கவரும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் பண்ணிக்கவும் முடியும். ஸோ நம்மளோட இந்த வெஹிக்கிள் இந்த வீடியோக்கான ஸ்பான்சர் வந்து கார் ப்ளஸ் தான். ஸோ அவங்கள்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர் மேனுஃபேக்சரிங் வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா சீட் கவர்ஸ் வந்து இவங்கள்ட்ட நீங்கள் வந்து பண்ணிக்கவும் முடியும். ஸோ அதனால் தேவைப்படுறவங்க உங்களுக்கு இந்த கார் இல்லை மித்த கார் எதுக்கு சீட் கவர் வேணும் அப்படின்னாலும் ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணி உங்கள் மாடல்லாம் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த சீட் கவரை மேனுஃபேக்சரிங் பண்ணி நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கலாம். இல்லை கொரியரும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அனுப்பியும் வந்து வச்சிருவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்ம் ரெஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கிடச்சிரும். அதுலேயும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சீட்டோட கம்ஃபர்ட் விஷயத்துக்கு வருவோம். நல்ல ஹெட்ரூம் இருக்கக்கூடிய சீட் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்குது. அதே மாதிரி இந்த பேசிக் மாடலாக இருந்தாலும் இந்த சீட்டில் பார்த்தீங்கன்னா ஹைட் அட்ஜஸ்டபிள் ஃபங்க்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ பேஸ் மாடலில் உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காரை பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்றாங்க.
நல்ல ஹெட்ரூமு, நல்ல லெக் ரூம் இருக்கக்கூடிய ஒரு கார்னே சொல்லுவேன். இந்த காரை பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்ட்டில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஸோ வாங்க அப்படியே நம்ம வெஹிக்கிளோட ரியர் சீட்டுக்கு போவோம். ஸோ அதே மாதிரி இந்த விஷயத்தில் ஒன்று சொல்லணும். இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோர் வைசரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து ஆக்சரிஸாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பேஸ் மாடல் கார் போனாலுமே உங்களுக்கு நாலு வீல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்க் பிரேக் வந்து கிடச்சிரும். ஸோ அதனால் பிரேக்கிங்லலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது இந்த காரை பொறுத்த வரைக்கும். வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். ஸோ உள்ளே என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ பாருங்களேன், எவ்வளோ லெக் ரூம் இருக்குது பாருங்கள். கிரெட்டால கம்ஃபர்ட்டுக்கு சொல்லவா வேணும். ஸோ நல்ல லெக் ரூமு, தை சப்போர்ட் என்னோட ஹைட்டுக்கு ஓகே. என்னோட ஹைட் ஃபைவ் பாயிண்ட் எயிட்டு, எனக்கு வந்து தை சப்போர்ட் இருக்குது. நான் இப்படி காலை வைக்கிறேன்னும் போது நல்லா கம்ஃபர்டபுளான தை சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஹெட்ரெஸ்டரும் ஸோ இதுதாங்க ஒரு சின்ன மைனஸ்ன்னு சொல்லலாம் இந்த காரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பேஸ் மாடலில் இதை கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அது என்னன்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்களேன். ஸோ ஃபிக்ஸபிளாக இருக்கக்கூடிய ஹெட்ரெஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அட்ஜஸ்டபிள் கொடுத்தா நல்லாயிருக்கும். என்னோட கழுத்துக்கு என்னோட ஹைட்டுக்கு இதை வந்து வைக்க முடியுது. பட் என்னை விட ஹைட்டாக இருந்தீங்க அப்படின்னா கழுத்துக்கு வந்து இருக்காது. ஸோ இதை மட்டும் அட்ஜஸ்டபுளாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஹார்ம் ரெஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கிடச்சிருது. இது கஸ்டமரோட காரு, அதனால் இதை பிரிக்க வேணாம். ஹார்ம் ரெஸ்ட்டும் கிடச்சி. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், டைப் சிக்கான சார்ஜிங் போர்ட் இருக்குது, மொபைல் ஃபோன் வைக்கிறதுக்கான ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. ரியரில் ஏசி வெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேஸ் மாடல் கார்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கிடச்சிரும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பேசிக் மாடல்லே கிடைக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ். ஸோ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டோரும் வந்து டேம்பிங் பண்ணி குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆம்பிளிஃபையர் முதல் கொண்டு இந்த காரில் வந்து மாட்டியிருக்காங்க. ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த மியூசிக் சிஸ்டம் பற்றி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பேஸ் மாடல் கார் வாங்குறீங்க, மியூசிக் சிஸ்டம் எவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து நல்ல டச் ஸ்க்ரீன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்கும். பட் இந்த மியூசிக் சிஸ்டம் வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் கிரெட்டா, அதனால் இது கொஞ்சம் விலை வந்து அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் சிஸ்டம் சொல்லுவேன் இந்த காரில் பயன்படுத்தியிருக்கக்கூடியது. பட் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஒரு நல்ல மியூசிக் சிஸ்டம் வாங்கலாம். நாலு டோருக்கு ஸ்பீக்கர் அதெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு முப்பத்தாயிரம் ரூபா மதிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த காரில் த்ரீ சிக்ஸ்டி கேமரா சப்போர்ட்டடாக இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் சிஸ்டம் தான் இந்த மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கிரெட்டாவை பொறுத்த வரைக்கும் கம்ஃபர்ட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், இன்ஜினோட ரிஃபைன்மெண்ட் ரிலையபிலிட்டியாக இருக்கட்டும், டீசலோட மைலேஜாக இருக்கட்டும், அதோட டீசலோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லா வகையிலையும் ரொம்ப சூப்பரான வெஹிக்கிள்னு சொல்லுவேன். வெஹிக்கிளோட ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்லையும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. கம்ஃபர்டபுளான ஒரு ரைடுக்காக தான் நிறைய பேர் கிரெட்டா வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிரெட்டாவோட எக்ஸ்டீரியர், இன்டீரியர், பேஸ் மாடல் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அண்ட் இந்த காரில் என்னெல்லாம் ஆக்சரிஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று சொல்லியாச்சு. நீங்கள் வந்து ஒரு பேஸ் மாடல் காரை வாங்கி டாப் மாடலாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம கார் ப்ளஸ் ஆக்சரிஸ் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு டூ டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பேஸ் மாடல் காரை டாப் மாடலாக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க.
டாப் மாடல்னா அடாஸ் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்காதீங்க. பட் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு டாப் மாடல் இருக்கும், நான் சொன்ன மாதிரி இந்த எலக்ட்ரானிக் அட்ஜஸ்டபிள், க்ரூஸ் கண்ட்ரோல் மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேர் பண்ண முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. அதையுமே இவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்டிங்கன்னா கிரெட்டா மாதிரியான காருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு செலவாகும் அப்படிங்கிறாங்க. பட் டாப் மாடல் காரோட ரேட் யோசிச்சு பாருங்க, எக்ஸ் ஷோரூம்லேயே வந்து நாலரை டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கூடுதலாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அஞ்சு லட்ச ரூபா வராது, ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஒரு ஒன்றரை ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து முடிஞ்ச வரைக்கும் டாப் மாடலாக மாற்றிக்கலாம்.
ஸோ அடுத்ததாக சேஃப்டி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார் வந்து கே த்ரீ பிளாட்ஃபார்மில் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாண்டர்டாக இருபத்தி நாலு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பேஸ் மாடலில் இருந்து கொடுக்குறாங்க. ஏபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இபிடியாக இருக்கட்டும், சிக்ஸ் ஏர் பேக்காக இருக்கட்டும், வெஹிக்கிள் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராமாக இருக்கட்டும், வெஹிக்கிள் ஸ்டெபிலிட்டி மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோலாக இருக்கட்டும், ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட்டாக இருக்கட்டும், டிபிஎம்எஸ்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டாக இந்த வெஹிக்கிளில் வந்து பேஸ் மாடலில் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சேஃப்டி ஆஸ்பெக்டில் சேஃப்டி ஃபீச்சர்ஸில் எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் தான் இந்த பேஸ் மாடலை உருவாக்கியிருக்காங்க.
ஸோ ஓகே விலர்ஸ், இந்த வெஹிக்கிளில் என்னெல்லாம் ஆக்சரிஸ் போட்டிருக்காங்க, பேஸ் மாடல் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி தான் நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு கார் பார்க்குறீங்க அப்படின்னா கிரெட்டா உங்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் கிரெட்டாவோட சேல் வந்து இந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இந்த செக்மெண்ட்டை ரூல் பண்ணுற ப்ராடக்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் கிரெட்டாவாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிரெட்டா கம்ஃபர்ட் ரீதியாக எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஸோ கிரெட்டாவோட வேறு ஏதாவது கம்பேரிசன் நீங்கள் பார்க்க விரும்புறீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டால் எந்த ப்ராடக்ட்டோட கம்பேர் பண்ணணும்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை நான் வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெஹிக்கிள் கொடுத்த Car Plus accessories Erode, so அவங்க தான் வந்து நமக்கு இந்த வெஹிக்கிள் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு திரும்பவும் நான் thank பண்ணிக்கிறேன். அவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், டிஸ்பிளே ஷோவாகவும் மறக்காமல் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்கள் காருக்கு ஏதாவது ஆக்சரிஸ் தேவை இருந்துச்சு அப்படின்னா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை தமிழ் வீல்ஸ் மணிகண்டன். நன்றி, வணக்கம்.